Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு வேஸ்ட் ஆக்ஸ் ஆயில் தான், ஆக்ஸ் ஆயில் பாட்டில் தான் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அந்த பாட்டிலோட ஸ்டிக்கரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் ஆல்ரெடி ஆயிலெலாம் கொஞ்சம் கொட்டினனால அந்த ஸ்டிக்கர் வந்து ஈஸியாக இலகி வந்துடுச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் ஒரு வாட்டரில் ஊற வச்சு அதை நம்ம எடுத்துட்டோம்னா ரிமூவ் ரிமூவ் பண்ணிடலாம் ஈஸியாகவே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய விஷயம் என்னென்னா இந்த கேப்பில் இருக்கிற கேப்பில் வந்து ஒரு ஓட்டை போடணும். இது வந்து நான் என்கிட்ட சுத்தியலும் இல்லை, ஆணி ஆணியும் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், காம்பஸை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி அதில் வந்து ஓட்டை போடுறதுக்கு ட்ரை பண்ணி கொ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட கிளிட்டரோ இல்லை ஸ்டாரோ ஏதாச்சும் ஒன்று வந்து அந்த பாட்டிலில் கொஞ்சோண்டு அதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து நான் இது கடையிலேருந்து வாங்கினதில்ல, ஆல்ரெடி கொஞ்சம் இருந்துச்சு. டாய்ஸில் உள்ளது, பாப்பாவோட டாய்ஸில் உள்ளதெல்லாம் இருந்துச்சு. அதை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ இந்த பாட்டிலில் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் பாட்டிலுக்கு வந்து இந்த க்ளூவும், லிக்விட் க்ளூவும், ஹாஃப் பாட்டிலுக்கு கொஞ்சம் தண்ணியும் வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் பில்லர் இருந்துச்சுன்னா, இங்க் பில்லர் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நமக்கு ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜர், அந்த கேப்பில் வந்து நம்ம ஒரு நாட் போட்டு ஒரு கயிறு வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். மூடிக்குள்ளே வந்து நாட் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட அழகான கீ செயின் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்களேன், அதை இப்போ நான் இதை வந்து நம்ம பேக்கில் போட்டுக்கலாம், பவுச்சில் போட்டுக்கலாம், இல்லை கீழே கூட போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் வேஸ்ட்டு பாட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எனக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னோடய கீ பேக்கில் தான் நான் இப்போ போட போகிறேன். அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சம்.